குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாமகவின் நிறுவனர் Ramadoss, மகன் அன்புமணி இடையே அதிகார சண்டை நடந்து வரும் நிலையில், தைலாபுரம் வீட்டில் தமது நாற்காலியின் அருகே ஒட்டு கேட்கும் கருவி இருந்ததாக ராமதாஸ் சமீபத்தில் கூறியிருந்தார். அந்த கருவியை சென்னையைச் சேர்ந்த தனியார் துப்பறியும் நிறுவனத்திடம் கொடுத்துள்ளதாகவும், அதன் ஆய்வறிக்கை வந்த பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருந்தார். அதே சமயம் விழுப்புரம் கிளியனூர் காவல் நிலையத்திலும் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டது. ராமதாஸ் வீட்டில் இருந்தவர்கள் கட்சியினரிடம் போலீசார் 2 நாட்கள் விசாரணை நடத்தினர். ஒட்டு கேட்கும் கருவியை ஒப்படைக்க கூறியிருந்தனர். இச்சூழலில் ஒட்டு கேட்கும் கருவி, அதில் இருந்த சிம் கார்டு ஆகியவற்றை கிளியனூர் போலீசாரிடம் பாமகவினர் ஒப்படைத்தனர். அந்த நவீன ஒட்டு கேட்கும் கருவியும் அதில் இணைக்கப்பட்டிருந்த சிம் கார்டும் லண்டனில் இருந்து வாங்கப்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. 100 மணி நேரத்திற்கு ஒருமுறை சார்ஜ் செய்ய வேண்டும் என்றும், பேசும்போது மட்டும் தானாகவே ஆனாகிவிடும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கருவியில் பதிவான விவரங்கள் யாருக்கு சென்றது என்பது பற்றி சைபர் கிரைம் போலீசார் தான் கண்டுபிடிக்க வேண்டும் என பாமகவினர் தெரிவித்தனர்.
இந்த device ஒட்டுக்கேட்பு கருவியும் அதனுள் இருக்கின்ற லைக்கா சிம் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் காவல் நிலைய ஆய்வாளரிடம் ஒப்படைக்குமாறு என்னிடம் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று மருத்துவர் ஐயாவினுடைய ஒப்புதலுடன் அவர்கள் கூறிய செய்திகளை காவல் நிலையத்திடம் ஒன்று ஒப்படைத்துவிடு, தலைமை நிலைய செயலர் என்ற முறையில் அதை நீங்கள் காவல் நிலையத்திடம் ஒப்படைக்க காவல் ஆய்வாளர் சொன்னதின் அடிப்படையில் கிளியனூர் காவல் நிலையத்தில் இந்த device சிம் இதை ஒப்படைக்கிறோம். இப்போ யார் செல்லுலேருந்து யாருக்கு போயிருக்குது, கேமரா எப்படி பதிவாயிருக்கப்பட்டிருக்கிறது, இதை யார் அங்கேருந்து இந்த டவர் கிளியனூர் டவர்லேருந்து தைலாபுரம் டவர்லேருந்து எவ்வளோ செல் எவ்வளோடைய எந்த தொலைபேசி அழைக்கப்பட்டிருக்கிறது, இந்த தொலைபேசி வெளியே சென்றிருக்கிறது என்பதை காவல் நிலையத்தை சேர்ந்த சைபர் கிரைம் போலீஸ் தான் விசாரிக்க வேண்டும். இந்த டிவைஸை பொறுத்தவரையிலும் இது வெளிநாட்டில் வாங்கப்பட்டிருப்பதாக செய்தி கேள்விப்பட்டோம். இந்த சிம் லைக்கா சிம் இது உலக நாடுகள் நிறைய நாட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த நாட்டிலேருந்து லண்டனில் வந்ததுன்னு வந்தவங்க சொல்லியிருக்காங்க. அது எங்கேருந்து அது எப்படி யூஸ் ஆகுனா, அது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அவங்க சொன்ன தகவல் பேசும்போது மட்டும் ON ஆகும், பேசி முடிஞ்சவொடனே ஆஃப் ஆகிடும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
எப்படி யூஸ் ஆகுது சார்? இது எப்படி யூஸ் பண்ணுறது?